அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கான கேள்வி, மாயா இது சுகமா துக்கமா? மாயை சுகம் என்றால் அது எப்படி சுகத்தை கொடுக்கின்றது? மாயை துக்கம் என்றால் அது துக்கத்தை எப்படி கொடுக்கின்றது என்பது இன்றைக்கான கேள்வி. கலுமி. சரி, இதுதான் இன்னைக்கான கேள்வி. ஓகே, ரொம்ப ஈஸியா சொல்லிட்டேங்க. மாயை சுகத்தையும் கொடுக்காது துக்கத்தையும் கொடுக்காது அப்படின்னு மாதிரி. இது ஞானேஸ்வரியில வேதத்துல எல்லா இடத்துலயும் என்ன சொல்லியிருக்காங்க, ஞானிகள் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நிறைய இடங்கள்ல ஞானேஸ்வரியில விஷயத்தை துக்கம்னு சொல்லிட்டு வேற ரேஞ்சில கிளி கிளின்னு கிழிச்சிருப்பார். சரியா? விஷயம்னா என்னது? மாயையில தான் விஷயம் இருக்கு. சரியா? இப்போ விஷயம்னாலே அது மாயைதான். புலன் நுகர் பொருட்கள் அப்படிங்கிறத விஷயம் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ புலன் நுகர் பொருட்கள்ங்கிறது என்னது? மாயை தானே. புலன்களே மாயை தானே, உடம்பே மாயை தானே. அப்போ இந்த உடம்பை வைத்து, புலன்களை வைத்து, புலன் நுகர் பொருட்களை வைத்து சுகம் கண்டு விடலாம் என்று நினைப்பவனை அந்த அளவிற்கு சாடி இருக்கின்றார். சரியா? அதுல சுகம் இல்லைன்னு சொன்னதோட கொஞ்சம் எக்ஸ்ட்ரீமா அவர் என்ன சொல்லிட்டாருன்னா துக்கம்னே சொல்லியிருக்காருங்க. விஷயத்தை துக்கம் அப்படின்னு நிரூபிக்கிறதுக்கு நிறைய எக்ஸாம்பிள்ஸை போட்டு அடிக்க தள்ளியிருக்காரு. அது ஏன் விஷய சுகம்னு சொல்ற, விஷய துக்கம்னு தானே பேசணும், செவ்வாய்க்கிழமைக்கு மங்களவாரம்னு பேர் வச்ச மாதிரி இருக்கே அப்படின்னு எல்லாம் கேட்கிறாரு அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அப்போ முற்றிலும் துக்கத்தை விளைவிக்கக்கூடிய விஷயத்தை அல்லது மாயையை சுகம் என்று நீ அழைக்கலாமா அப்படிங்கிற மாதிரி எல்லாம் கேட்கிறாரு. அதெல்லாம் கேட்கறது இருக்கட்டும்பா, பிரம்மன் தானே மாயையா இருக்கு, என்ன லூசு மாதிரி பேசிட்டு இருக்க, என்னமோ மாயைங்கிறது ஒரு கொடுமை மாதிரி, ஒரு நெகட்டிவ் மாதிரி, அது வந்து மோசம் மாதிரி, இது ஏன் லூசுத்தனமா சித்தரிச்சிட்டு இருக்க? அதே ஞானேஸ்வரியில எத்தனை இடத்துல நீ சொல்லி காட்டியிருக்க, மாயை பிரம்மத்தை விட்டு தனித்து இருக்காதுங்கிற, பிரம்மமே மாயையா இருக்கின்றதுங்கிற, நூலும் வஸ்திரமும் வேறு வேறா என்று கேட்கின்றாய். நூலுன்னா பிரம்மம், வஸ்திரம்னா மாயா இல்லையா? ஏன்னா நூலு அப்படிங்கிறது அந்த நூலு அது ஒரு பேஸு, பட் அது ஒரு வஸ்திரம் என்ற ஒரு விஷயத்துக்கு போகுது. மண்ணுங்கிறது பிரம்மம், மண் பானைங்கிறது மாய. ஏய்யா மண்ணு பானையும் மண்ணு வேற வேற ஐயா, நூலும் வஸ்திரமும் வேற வேற ஐயா. நூலை வந்து பெருமையா பேசிக்கிட்டு இருக்கு, அப்புறம் வஸ்திரத்தை விட்டு கம்மியா பேசிட்டு, நூலு தானே வஸ்திரமா உட்காந்துட்டு இருக்கு, மண்ணு தானே மண் பானையா உட்காந்துட்டு இருக்கு. நீ என்னத்தை இப்போ உட்காந்துட்டு வந்து மாயா துக்கம் மாயா துக்கம், என்ன மாயா துக்கம்? மாயை எப்படி துக்கத்தை கொடுக்க முடியும்? ஏன்னா மாயையா இருக்கிறதே நீ சொல்ற அந்த பிரம்மஸ்வரூபம் தானே. என்ன ஐயா பேசிட்டு இருக்க என்று நீங்கள் அடுத்து என்னிடம் கேள்வி கேட்க முடியும். அப்ப என்னதான் ஐயா சொல்றது? உடனே அடுத்து வர்றாங்க. இப்ப நான் கரெக்டா ஆன்சர் சொல்றேன். என்னப்பா கரெக்டான ஆன்சரு?
இந்த மாயையை பொய் என்று உணர்ந்து எவன் இருக்கின்றானோ அவனுக்கு இந்த மாயை சுகத்தை கொடுக்கும். மாறாக இந்த மாயையை உண்மை என்று நம்பிவிட்டான் என்றால் அது மிகப்பெரிய துக்கத்தை கொடுக்கும். ஆதலால் மாயை நேரடியாக ஒருவனுக்கு சுகத்தை துக்கத்தை தர இயலாது. ஆனால் அவன் எந்த கண் கொண்டு இந்த மாயையை அணுகின்றான் என்பதை பொறுத்து மாயையை உள்ளவாறு உணர்ந்து புரிந்து அது பொய் என்று தெளிந்து மாயையிலே இருப்பவனுக்கு மாயை சுகம் என்றும், அப்படி இல்லாமல் மாயையில் தென்படுகின்ற வஸ்துக்கள் எல்லாம் உண்மை என்று நம்பியவனுக்கோ அது துக்கத்தை தரும் என்றும் ஒரு விளக்கத்தை நீங்கள் கொடுக்க முடியும். எந்த விளக்கமும் சரியாக இருக்க முடியுமா? இதை புரிஞ்சுக்கிறது தான் இப்ப ரொம்ப முக்கியமான விஷயத்துக்குள்ள நான் போக போறேன். இதை எப்படியா புரிஞ்சுப்ப நீ அப்படின்னு கேட்டா, இங்க நல்லா ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும். ஞானேஸ்வரியில ஸ்வரூப சுகம் அப்படின்னு ஒண்ணு சொல்றார். பிரம்ம சுகம், ஸ்வரூப சுகம், உண்மை சுகம் அப்படின்னு எல்லாம் சொல்றாரு. இந்த விஷய சுகத்தை வந்து சாடிக்கிட்டே வர்றாரு இல்லையா? சாடிக்கிட்டே வர்றாருன்னா திட்டிக்கிட்டே வர்றாரு இல்லையா? அந்த நேரத்துல அவர் சொல்றாரு, பிரம்ம சுகத்தை தவிர வேறு ஒரு சுகம் என்பது சுகமே இல்லை என்று ஆணித்தரமா மறுக்கிறார். சுகம்னாலே அது பிரம்ம சுகம் மட்டும்தான், அதற்கு தவிர வேற எதுக்கும் சுகம்னு பேரை வைக்காதே அப்படிங்கிறார். அது என்னப்பா பிரம்ம சுகம் பிரம்ம சுகம் என்னமோ சொல்லிட்டு இருக்கே, அது என்னன்னு கொஞ்சம் புரிய வைப்பா. இன்னொரு பேரு ஸ்வரூப சுகம். ஸ்வரூப சுகமா பிரம்ம சுகமா அது என்னதப்பா அப்படின்னா, அதுதான்டா நீ. நீ நீயாக இருக்கும் போது இருக்கின்ற சுகம் இருக்கே. அப்ப நான் இப்ப என்னவா இருக்கேன்? நீ உடல்னு நினைச்சிட்டு இருக்கே, நீ மனசுன்னு நினைச்சிட்டு இருக்கே, இந்த உலகம் உண்மைன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கே. ஆனா அப்படி இல்லாம நானே பிரம்மம், நான் தான் இங்கே அனைத்துமாக இருக்கின்றேன், இது மாயை என்ற அந்த ஞான தத்துவத்தோடு நீ வாழும் போது உனக்கு ஒரு உணர்வு இருக்கின்றது இல்லையா? அப்ப நான் யாருன்னு புரிஞ்சுக்கிட்டு இருக்கே இல்லையா? நீ புரிஞ்சுக்கிட்டு இருக்கிறதே சுகம்தான்டா அப்படிங்கிறான். அப்படின்னா என்ன? இப்ப பிரம்மம் தான் மாயையாக வந்தது. ஆனால் அது மாயையா இல்லாம இருந்தா அது துக்கம்னு எந்த மடையனாவது சொன்னா நம்பிடாதே. அப்படின்னா ஏன்னா சொரூபமே சுகம்தான், சொரூபம் மட்டும்தான் சுகம். அது மாயையா விரிஞ்சா அது சுகம், மாயையா விரியலேன்னா அது சுகம் இல்லை அப்படின்னு முட்டாள்தனமா நினைச்சிடாதே. There are a wrong understanding that அது மாயையா விரியலேன்னா அது சூனியத்துல இருக்கிற மாதிரியும், சூனியம் சுவை அல்ல அப்படிங்கிற மாதிரியும். பிரம்மம் சூனியம் அல்ல, பிரம்மம் பிரம்மானந்தமாக எப்போதும் இருந்து கொண்டிருக்கிறது. அது மாயையாய் விரிந்தாலும் சரி அல்லது மாயையாய் விரியாமல் இருந்தாலும் சரி, அது மட்டுமே சுகம், அதுவே சுகம், வேறென்றும் சுகம் அல்ல என்ற இந்த மகத்தான உண்மை புரியப்பட வேண்டும்.
அப்போ உங்களுக்கு ஈஸியா புரிஞ்சிடும், மாய சுகத்தை கொடுக்குமா துக்கத்தை கொடுக்குமா அப்படின்னு கேட்டா அவர் தான் தெளிவா ஆணித்தரமா அடிச்சுட்டாரு. டேய், இங்கே சுகம் என்றாலே உன் சொரூபம் தான், சுகத்தை சொரூப சுகத்தை தவிர வேறொன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டா அப்புறம் மாயையில சுகம் இல்லை அப்படின்னு ஈஸியா சொல்லிடலாம்ல. இப்ப சுகம் இல்லைன்னா துக்கமும் சேர்ந்து இல்லைன்னு ஆட்டோமேட்டிக்கா புரிஞ்சுக்கலாம் இல்லையா? சரி, ஓகே, எனக்கு புரிய வைங்கப்பா, நல்லா எனக்கு ஈஸியா மண்டையில ஏறுற மாதிரி எனக்கு புரிய வைக்கணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா சிம்பிள் எக்ஸாம்பிள் சொல்றேன். சொரூப சுகத்தில் திளைத்துக் கொண்டிருப்பவனுக்கு எத்தனை மாயை, அவனுக்கு எத்தனை மாயைக்குள் இருந்தாலும் அந்த மாயை அந்த சொரூப சுகத்தை எதுவுமே செய்துவிட முடியாது என்பதை புரிந்து கொள்ளும் போது இந்த மாயை, இந்த பிரம்மம், இந்த ரெண்டுக்கும் உண்ட கனெக்ஷனு, இதுல சுகம் எது துக்கம் எது அப்படிங்கிறதெல்லாம் ஈஸியா புரிஞ்சுக்க முடியும் என்று நான் நம்புகின்றேன். எக்ஸாம்பிள், ஒரு நடிகை ரேப் சீன், அதுதான் பெஸ்ட் எக்ஸாம்பிள் அப்படிங்கிறதுனால அந்த எக்ஸாம்பிளை செலக்ட் பண்ணியிருக்கேன். சரியா? ஏன்னா துக்கத்துல போனாதான் ரொம்ப ஈஸியா புரியும், அப்புறமா சுகத்தை ஈஸியா புரிஞ்சுக்கலாம். இப்போ ஒரு ரேப் சீன்ல ஒரு நடிகை நடித்துக் கொண்டிருக்கின்றாள் அப்படின்னு நீங்க கற்பனை பண்ணுங்க. சரியா? அப்படியே கதறுகிறாள், அழுகிறாள், குமுறுகிறாள், அப்படி ஒரு வேதனையை வந்து எக்ஸ்பிரஷன்ல காட்டுறா. ஓகேவா? இந்த வெளியில பாத்தீங்கன்னா அப்படி ஒரு ஃபீலிங்கை வெளிப்படுத்துகின்றால் அந்த வேதனையை அவள், இப்ப இதுதான் மாயா. சரியா? மாயை அவளை வேதனைப்படுத்தியதுன்னு எந்த மடையனாவது சொன்னா அது உண்மைன்னு ஆயிடுமா? அவள் வெளிப்படுத்தினால் என்னவோ பயங்கரமான வேதனையை வெளிப்படுத்தினால், துக்கத்தை வெளிப்படுத்தினால், ஆனால் அது மாயா என்று அவள் தெளிவான உணர்வோடு இருந்த காரணத்தினால் அவள் அங்கே அந்த வேதனை படவில்லை. மாயை வேதனைப்படுவதாக காட்டியதே தவிர உண்மையில் அந்த மாயை வேதனையை தரவில்லை. ஏன்னாங்க மாயைனாலே இல்லவே இல்லைங்க. அந்த மாயைக்கு இன்னொரு நாள் டெபினிஷன் கொடுக்கும்போது பொய்யா இருக்குன்னு கூட சொல்லாதடா, அது இல்லவே இல்லடா, இல்லாதது பொய்யா தெரியுதுடா, தெரியறத போயிட்டு இருக்குன்னு ஏன் சொல்ற? பொய்யா இருக்குங்கிறது வேற, தெரியுதுங்கிறது வேற. இல்லாதது இருக்கிற மாதிரி தெரியுதுன்னு சொல்லு, பொய்யா இருக்குன்னு ஏன் சொல்ற அப்படின்னு எல்லாம் நம்ம பேசியிருக்கோம். அப்படி இருக்கும்போது இங்கு முழுக்க முழுக்க அவள் கதறியது போன்று நமக்கு தெரிந்ததே தவிர அது உண்மை அல்ல. இன்ஃபேக்ட் அவள் கதறவே இல்லடா, கதற மாதிரி உனக்கு தெரிஞ்சது அதுதானுங்க உண்மை. அந்த நடிகை கதறினாளா அப்படின்னு கேட்டா கதறலங்க, உண்மை கண் கொண்டு பார், மாய கண்ணில் உனக்கு தெரிந்தது அவர் கதறியதாக, ஆனால் உண்மையில் அவள் சுரூபத்தில் இருந்தாள். தான் ஒரு நடிகை என்ற ஒரு உணர்வோடு இருந்தாள். அந்த நடிகையை பிரம்மம்னு போட்டீங்கன்னா அவள் பிரம்ம உணர்வில் இருந்தாள். பிரம்ம உணர்வில் திளைத்துக் கொண்டே இங்கே அந்த வேதனையாக அவள் வேதனை அடைந்தது போல் தெரிந்தாள். தெரிந்தாள் என்பது உண்மையா? உணர்ந்தால் எதை? அவள் அவளாக இருந்தால் அந்த அவள் அவளாக இருந்ததைத்தான் அனுபவித்தாளே தவிர வேதனையை அனுபவித்தாலா? Please try to understand it very carefully. ஏன்னா நிறைய பேருக்கு என்னன்னா, இந்த மாயையா விரிஞ்சாதான் பிரம்மமே சுகமா இருக்கு, அப்ப மாயையில சுகம் இருக்கு அப்படின்னு நினைச்சிட கூடாதுங்க. பிரம்மத்துல மட்டும்தாங்க சுகம் இருக்கு, மாயையில சுகம் இல்லைங்க. இது தெரிஞ்சாதாங்க நீங்க பிரம்ம சுகத்துக்குள்ளேயே போவீங்க. ஏற்கனவே இந்த மாயையில சுகம் இருக்குன்னு நம்பி நம்பி அழுதுகிட்டு இருக்கோம். ஐயோ பிரம்மமே அது மாயையா விரிஞ்சிருக்கே, ஏன்னா அதுகிட்ட சுகம் இல்லைன்னு தானே அதுவே மாயையா விரிஞ்சிருக்கு அப்படின்னு எல்லாம் தப்பா புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா அப்புறம் நம்மளை யாரும் காப்பாற்றவே முடியாது. சரியா? So therefore I am trying to explain that பிரம்மம் தான் சுகம், பிரம்மத்தை தவிர வேறு எதுவும் சுகம் அல்ல அப்படின்னா உன் சுரூபமே சுகம், நீயே சுகம், உன்னை தவிர வேறு எதுவும் சுகமாக இருக்க முடியாது. இந்த உண்மை நமக்கு புரியப்பட வேண்டும். சரியா? அப்ப இந்த எக்ஸாம்பிள் நான் எங்க போனேன்? அந்த நடிகையை எக்ஸாம்பிளா காட்டினேன். ஓகேவா? இப்போது அவள் அனுபவித்த துக்கம் அவளுக்கு எதை கொடுத்ததுன்னு கேட்கிறேன் நான். அவளுக்கு எதை கொடுத்துச்சு? துக்கத்தை கொடுத்துச்சா? இல்ல. அப்புறம் என்ன, சுகத்தை கொடுத்துச்சா? இந்த அழுகைதான் அவளுக்கு சுகத்தை கொடுத்ததா, அல்லது தன் உணர்வில் அவள் இருந்ததால் சுகத்தை கொடுத்ததா? பிரம்ம உணர்வில் அவள் இருந்ததால் அவள் அந்த சுகத்தை அனுபவித்தாளா? பிரம்ம உணர்வில் இல்லாமல் இருந்திருந்தால் அவள் கதி என்னவா இருக்கும் இமேஜின் பண்ணி பாருங்க. அப்போ தான் பிரம்மம் என்ற உணர்வு அவளுக்கு அந்த சுகத்தை தந்தது. எந்த சுகத்தை? கதறியதும் கூட சுகமாக தெரிந்தது. காரணம் என்ன? கதறியது சுகமாக தெரிந்தது. காரணம் பிரம்மம் என்று தன்னை உணர்ந்ததால். என்றால் தான் பிரம்ம சுகத்தில் திளைத்ததால், தன் சொரூபத்தில் அவள் இருந்ததால் அங்கே எது நடந்தாலும் சுகமாக இருக்கின்றது. அப்படியே நெக்ஸ்ட் வாங்க, இன்னொன்னு ஒரு சுகமான அனுபவம் அப்படின்னு வச்சுக்கோங்க. என்ன சுகத்தை சொல்லலாம்? ஒரு சீனு 5-6 வருஷமா வந்து ஒரு பையன் பின்னாடி ஒரு பொண்ணு பின்னாடியே நாயா தொங்க போட்டுக்கிட்டு அலையிறான். கடைசியில அந்த பொண்ணு வந்து I love you அப்படின்னு சொன்ன உடனே அப்படின்னு ஒரு நடிகர் வந்து சீன்ல நடிக்கிறாரு. ஓகேவா? அப்படி கற்பனை பண்ணணும். ஓகே, ஒரு நடிகர் ஒரு பின்னு பின்னாடி நாயா சுத்துற மாதிரி கடைசியில அவ வந்து I love you அப்படின்னு சொன்ன உடனே அப்படியே ஒரு பிரகாசத்தை வெளிப்படுத்துற மாதிரி என்று ஒரு சீன் வருகிறது. மாயை அவனுக்கு சுகத்தை கொடுத்தது அப்படின்னு சொல்ல போறீங்களோ? ஏன்னா மாயதான், அந்த பொண்ணு மாயதான், இவன் தொங்கிட்டு போனானே இந்த உடலும் மாயதான். ஆக இந்த மாயை தான் சுகத்தை கொடுத்தது என்று சொல்ல வருகிறீர்களா? அப்படின்னா இவன் நாயா தொங்க போட்டு போனானே அது சுகத்தை கொடுக்கலையா? நாயா தொங்க போட்டு போனதும் எந்த அளவிற்கு சுகத்தை கொடுத்ததோ அதே அளவிற்கு தான் அவன் I love யூன்னு சொன்னதும் ஒரு எக்ஸ்பிரஷனை வெளிப்படுத்தும் போதும் சமமாக இருந்திருக்கும் என்பதை உங்களால் உணர முடிகிறதா?
ஒரு பெண் ரேப் சீனில் நடிக்கும் போது என்ன சுகத்தை அடைந்தாலோ அதே ஒரு சுவையைத்தான் ஒரு நல்ல மனிதன் அவனை திருமணம் செய்து கொள்ளும் போதோ, அவளுக்கு ஏதோ ஒரு நல்ல விஷயங்கள் நடக்கும் போதோ, அது கெட்ட விஷயம்னு பாத்தீங்கன்னா ஏதாவது ஒரு நல்ல விஷயத்தை வச்சுக்கோங்க, நடக்கும் போது அந்த சீன்ல மட்டும் ஏங்க ஒவ்வொரு செகண்டும் மாயை என்று அவள் தெளிவான உணர்வோடு இருக்கின்றாளா அல்லது தான் இன்னான் என்ற தெளிவிலே இருக்கின்றாளா? இந்த இரண்டும் அவளிடத்தில் இருக்கின்ற வரைக்கும் இந்த மாயையில் அவளுக்கு சுகதுக்கம் என்பது இருக்கிறதா அல்லது சுகதுக்கத்தை இருப்பது போல் தோற்றமளித்துக் கொண்டிருக்கிறாளா? இவள் சுகதுக்கத்தில் இருப்பது போன்ற ஒரு தோற்றத்தை தான் அளித்துக் கொண்டிருக்கின்றாளே தவிர உண்மையில் இந்த மாயை அவளுக்கு சுகத்தையும் துக்கத்தையும் கொடுத்ததா? ப்ளீஸ் திங்க் பண்ணுங்க டீப்பா, சரியா? You have to think it very deeply. ஒரு டெப்தான ஒரு அனாலிசிஸாக இது இருக்கணும். ஏன்னா ஸ்டில் நீங்க என்ன சொல்லலாம், ஏங்க அவன் நடிக்காம இருந்தா ஒரு ஒரு வெறுமையா இருக்குன்னு தானே அவன் நடிக்க போனா, என்ன இருந்தாலும் விளையாடாம சும்மா உட்கார்ந்து இருக்கிறத விட விளையாடும் போது கிக்கு ஜாஸ்தி தானே, நீங்க என்னது மாயையில சுகமே இல்லைன்னு சொல்ற மாதிரி இல்லை தெரியுது என்று உங்களுக்கு தோன்றலாம். தோன்றலைனாலும் என்கிட்ட கேள்வி கேட்டு சண்டை போடுங்க, ஏன்னா அப்பதான் எனக்கு வந்து ஸ்ட்ரென்த் ஆகும் இல்லையா? ஸோ அப்படி ஒரு டவுட் வரதா வச்சுப்போமே. என்ன இருந்தாலும் அவ்வியக்த பரபிரமமும் வியக்த பரபிரமமும் ஒண்ணுன்னு ஏன்பா சொல்லுவேன்? அப்படி ஒண்ணுன்னா பின்ன ஏன்பா வியக்தமா மாறணும்? சும்மா சும்மா வந்து எல்லாம் ஒண்ணுதான், சொரூபத்துல சுகம் இருக்கு சொரூபத்துல சுகம் இருக்குன்னு பேசிக்கிட்டே இருக்க, பின்ன எதுக்கு அது மாயையா வரணும் அப்படிங்கிற டவுட் எல்லாம் வர்றதுக்கு சான்சஸ் இருக்கு. நான் இல்லைன்னு சொல்லலை. அதுக்காக தான் நம்ம வந்து போன கிளாஸ்லயே நம்ம டிஸ்கஸ் பண்ணி முடிச்சிட்டோம். I am in love, ஓகேவா? அதாவது நான் அன்பில் இருக்கின்றேன். இது ஒரு ஸ்டேட், ஒரு ஸ்டேட் அப்படியே நீங்க இமேஜின் பண்ணிக்கோங்க. Next state, I love you, I love you, I love you அப்படின்னு எல்லார்கிட்டையும் நான் போய் சொல்லிக்கிட்டு இருக்கேன். ஓகேவா? I love all, நான் இந்த உலகத்தை நேசிக்கிறேன், உலகில் உள்ள அத்தனை மக்களையும் நேசிக்கின்றேன். என் மனதில் நினைத்து கொண்டு நான் அன்பில் திளைத்துக் கொண்டு என் நேசத்தோடு நான் இருக்கின்றேன், அவ்வளவுதான். ஸோ I am inactive, நான் எதுவுமே செய்யல, அன்பாய் மாறி அன்பாய் இருக்கின்றேன். புரிஞ்சுச்சா? ஸ்டேட் ஏ. அப்புறம் இன்னொரு ஸ்டேட் பி, பார்க்கிறவங்களை எல்லாம் அப்படி I love யூங்க, I love யூங்க அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா எக்ஸ்பிரஷனை வெளிப்படுத்துறேன். இப்போ நீங்க டிஃபரன்ஷியேட் பண்ணி காட்டுங்க எனக்கு. நான் முழுமையாக என் மனதால் இந்த உலகத்தை நேசித்துக் கொண்டிருக்கும் போது எனது சுகம் கம்மி, அல்லது அங்கே I love யூன்னு சொல்லும் போது சுகம் அதிகம் என்று நீங்கள் சொல்லிவிடுவீர்களா?
அல்லது என் குருநாதன் இருக்கின்றான், என் குருநாதனை நான் நேசித்துக் கொண்டிருக்கிறேன், ஒவ்வொரு நொடியும் என் மனதால் அவனை ஆலிங்கனம் செய்து கட்டி தழுவி அவனோடு ஐக்கியப்படுத்திக் கொண்டு ஆனந்தத்தில் தெளித்துக் கொண்டிருக்கின்றேன் அப்படின்னு வச்சுக்கோங்க. என் குருவும் நானும் ஒன்றென்று அந்த பாவனையில அப்படியே மூழ்கிட்டு இருக்கேன். கண் திறந்து பார்த்தா என் குருநாதர் முன்னாடி நிற்கிறார். அப்படியே கட்டி தழுவி அரவணைச்சு அவரோடு ஐக்கியமாகின்றேன். நீங்க என்ன சொல்றீங்க அப்படின்னா, ஏப்பா என்னதான் இருந்தாலும் நீ பாட்டுக்கு நீயும் அவரும் ஒண்ணுங்கிற அந்த பாவனையில நீ அனுபவிக்கிற, ஆனா அது அப்படி அப்படி கட்டி பிடிக்கும் போது இருக்கக்கூடிய அந்த அனுபவம் அது வேற, இது வேற தானே என்றெல்லாம் உங்களுக்கு தோன்றுகிறதா என்று நீங்கள் சிந்திக்கவும். சரியா? இப்போ உங்களுக்கு நல்லா தெரிஞ்சிருக்கும், இந்த கட்டிப்பிடித்தல் என்ற செயல் இருக்கின்றது, அந்த செயல் நமக்கு சுகத்தை கொடுக்காதுங்க, பாவனை தாங்க சுகத்தை கொடுக்குது. So physical action never give any bliss at all. The Maya is number one physical action. So therefore நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, நான் என்ன சொல்லியிருக்கேன் அமிர்த அனுபவம் பேசும்போது, ஒன்னஸ் ஃபீல்ட்ல இருந்து கொண்டே ஒன்னஸ் ஃபீல்ட்ல விட்டுடாமலேயே இரண்டாக விரிந்தது. ஏன் ஏன்ற கேள்விக்கு நம்ம என்ன பதில் சொல்லியிருந்தோம்? எக்ஸ்பிரஷிங் தி லவ். அன்பாய் இருத்தல் என்பது ஒரு நிலை, அன்பை வெளிப்படுத்தி மகிழ்தல் என்பது இன்னொரு நிலை. அன்பை வெளிப்படுத்தி விதவிதமாய் வெளிப்படுத்தி மகிழ்வதற்காக இந்த பிரம்மம் உலகமாய் விரிந்தது என்று நாம் பார்க்கின்றோம். சரியா? அப்போ வெளிப்படுத்துறதுல தானங்க கிக்கு ஜாஸ்தியே. வெளிப்படுத்தாம நீங்க பாட்டுக்கு உங்க மனசுக்குள்ளேயே அவங்க அன்பை பூட்டி வச்சுக்கிறதுல என்ன கிக்கு அப்படின்லாம் கேட்காதீங்க. இங்கே நான் அன்பா இருக்கும் போதே அனைத்தும் ஒன்றே, அனைத்தும் நானே, இங்கே எல்லாம் நானே என்று நான் அமைதியாக இருந்தால் சரி, அந்த உணர்வோடு வெறும் மாயையிலே வேறு வேறாக நானே பாவனை பண்ணிட்டு அந்த பாவனையோட கிக்க அனுபவிச்சுட்டு இருந்தாலும் சரி, இதில் என்ன வித்தியாசங்களை கண்டுவிட முடியும்? ஒரு வித்தியாசமும் இருக்காது என்பதை தயவு செய்து புரிந்து கொள்ளுங்கள். இப்ப நெக்ஸ்ட், இப்ப எதுக்கு இவ்வளவு தூரம் பேசிட்டு இருக்கேன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அப்ப நீயே ஒத்துக்கிட்ட மாயையில இருந்தாலும் பிரம்மம் பிரம்ம சுகத்தில் தான் இருக்கிறது, மாயையில இல்லாம இருந்தாலும் பிரம்மம் பிரம்ம சுகத்தில் தான் இருக்கிறது, ஒத்துக்கிட்டே இல்லப்பா, நாங்கெல்லாம் பிரம்மம்பா, நாங்க மாயையில இருந்துக்கிறோம்ப்பா, உடுப்பா எங்களை என்று நீங்கள் கேட்கலாம். இது எப்படி இருக்கு அப்படின்னா, லைக்ஸ் அண்ட் டிஸ்லைக்ஸ் இல்லாம நீங்க இருந்தீங்கன்னா சந்தோஷமா வாழலாங்க அப்படின்னு சொன்ன உடனே, அவ்வளவுதானப்பா மேட்ரு, சரி விட்டா போச்சு, நீ என்ன வேணா பண்ணு, ஆனா லைக்ஸ் அண்ட் டிஸ்லைக்ஸ் இல்லாம மட்டும் பண்ணு, ஆடா இவ்வளவுதானா மேட்ரு அப்படின்னு சொல்லிட்டு யாரு சொல்றான் அப்படின்னா, ஒரு குடிகாரன் சொல்றான்.
அடச்சா, அட இவ்வளவுதானப்பா, நான் குடிக்கிறது தப்பு இல்லையா, அட விருப்ப வெறுப்பு இல்லாம குடிக்கணும் அவ்வளவுதானே, சரி விடு நான் பாட்டு குடிச்சுக்கிறேன் அப்படின்னு அவன் விருப்ப வெறுப்பு இல்லாம குடிக்க ஆரம்பிச்சிடலாம் அப்படின்னு நினைச்சா நடக்கிற காரியமா என்று நான் கேட்கின்றேன். எங்க ஸ்வரூபத்தை உணர்ந்தால்தான் விருப்பு வெறுப்பு இல்லாமல் மாயையில் நீ இருக்கின்ற ஒரு வல்லமை உனக்கு கிடைக்கும் என்பதை தயவு செய்து புரிந்து கொள். உன் சொரூபத்தை உணராமலேயே நீ மாயையை உண்மை என்று நம்பிக்கொண்டு மாயையில் சிக்கிக் கொண்டிருக்கின்ற அந்த நிலையிலேயே நான் விருப்பு வெறுப்பில்லாமல் அதை அனுபவித்துக் கொள்ளட்டுமா என்று கேட்பது மடமையிலும் மடமையாக இருக்கும் என்பதை தயவு செய்து புரிந்து கொள்ளுங்கள். சரியா? அப்ப இப்ப நம்ம என்ன சொல்றோம்? டேய், இதில் சுகம் இல்லைன்னு சொல்றோம். இதுல மாயையில சுகம் இல்லடா, உன் சுரூபத்துல தான்டா சுகம் இருக்கு என்று நாம் அவனுக்கு உணர்த்துறதுக்கு முயற்சி பண்றோம். அப்ப நீ இந்த பாட்டில் இல்லாமலே கூட உன்னால் சுகத்தை அனுபவிக்க முடியுங்கிறத எக்ஸ்பிளைன் பண்றோம். டேய், நான் குடிச்சிட்டு இருக்கேனடா, இது வரைக்கும் ஒரு தடவை கூட நான் குடிச்சது இல்லடா, நான் என்னடா அழுதுகிட்டாடா இருக்கேன், என் சந்தோஷத்துக்கு என்னடா குறைச்சல், நீ நினைக்கிற மாதிரி அது ஒன்னேதான் சுகம் என்று நினைப்பது தவறடா என்று சொல்லி முதலில் அவனை அந்த இடத்துல சுகம் இல்லைன்னு சொல்லி புரிய வைக்கிறோம். நெக்ஸ்ட் சுகமே நீதாண்டான்னு புரிய வைக்கிறோம். அப்ப அது இல்லாமலும் தன் சுரூப சுகத்தில் திளைக்கும் வல்லமை ஒருவனுக்கு வந்துவிட்டால் பிறகு அவன் குடிச்சாலும் தப்பில்லைங்கிற நானு. அப்ப அந்த கெப்பாசிட்டி எப்ப வருது? That is very very important point to be noted. So first thing நம்ம எதுக்காக ட்ரை பண்ணணும்னா, தம் ஸ்வரூப சுகம் என்றால் என்ன, எதுவுமே இல்லை என்றாலும், ஏன்னா அதெல்லாம் மாய, அதெல்லாம் இல்லவே இல்லை. ஆக்சுவலா இல்லாததை இருக்குன்னு நினைச்சுக்கிட்டு நீ சந்தோஷத்தை எதிர்பார்த்துட்டு இருக்க. ஆனா அது இல்லைன்னு புரிஞ்சுக்கிட்டு இருக்கிற சந்தோஷமே நான் உணர்றது நிலை இருக்கின்றல்லவா, அதுதான் ஞான நிலை. So we have to try for that அப்படின்னு சொல்றேன் நான். அப்ப நான் என்ன சொல்றேன்னா, ஏங்க விருப்பு வெறுப்பு இல்லாம இந்த மாயையை அனுபவிக்கணும், தப்பில்லைன்னு சொல்லிட்டீங்கல்ல, பிரம்மன் தான் மாயையா இருக்கு நீங்க தான் சொன்னீங்கல்ல. அந்த நடிகர் கற்பழிக்கப்படுகின்ற சீனிலும் சரி, அல்லது மிக நன்றாக ஏதோ நடக்கும் போதும் சரி, அவன் ஆனந்தமாக வாழ முடியும். அப்ப இந்த மாயையில என்ன நடந்தாலும் சந்தோஷமா இருக்க முடியும். சுக துக்கம் என்பது மறந்து வெறும் சுகமாகவே மாறிவிடும். அவன் மாயையை சுகம் கொடுத்தது. அவன் தன்னிலையை தன்னை யார் என்று உணர்வது, அந்த உணர்விலே இருக்கின்ற அந்த சுகம், அதை ஜஸ்ட் எக்ஸ்பிரஸ் பண்றதாங்க மாய. துக்கமா எக்ஸ்பிரஸ் பண்றான் அவன் ஆனந்த நிலையை துக்கமா எக்ஸ்பிரஸ் பண்றான், அவன் ஆனந்த நிலையே சுகமா எக்ஸ்பிரஸ் பண்றான், மாயன்னு புரிஞ்சுக்கிட்டு எக்ஸ்பிரஸ் பண்றான், அவனுடைய அன்பை விதவிதமா எக்ஸ்பிரஸ் பண்றான். It is an expression of love that will be possible only if you are in a love. அன்பில் இருந்தா தானங்க அன்பை எக்ஸ்பிரஸ் பண்ண முடியும். ஆனந்தத்தில் இருந்தா தானங்க அந்த ஆனந்தத்தை ஆனந்தமா எக்ஸ்பிரஸ் பண்ணவே முடியும். நீ ஏன் ஆனந்தத்தை மறந்து விட்டு நான் ஒரு உடம்பு என்ன நினைச்சுக்கிட்டு அந்த பொண்ணை கற்பழிக்கப்படுகின்ற சீன்ல நடிக்கும் போது தன்னை நடிகைங்கிறத அவன் மறந்து இருந்தா கொஞ்சம் கற்பனை தான் பண்ணி பாருங்களேன்.
அந்த கதியில தான் நம்ம உட்கார்ந்துட்டு இருக்கோம். சரியா? சோ அது கொடுமை எப்போது என்றால் தன்னை மறந்தவனுக்கு. அதே மாதிரி ஏதோ ஒரு லாட்டில ஒரு கோடி விழுந்தவன் பெரிய சுகம், இது யாருக்கு? தன்னை மறந்தவனுக்கு சுகம் போல் தோன்றுகிறது. இங்கே கற்பழிக்கப்படும் போது அது துக்கம் போல் தோன்றுகிறது. யாருக்குன்னா தன்னை மறந்தவனுக்கு. தன்னை உணர்ந்தவனுக்கோ அது தோற்றமாக சும்மா நாச்சுக்கும் இருக்கு. சரியா? அது உண்மையாக தோன்றுகிறது மறந்தவனுக்கு, உணர்ந்தவனுக்கு தோற்றமாக சும்மா நாச்சுக்கம் இருக்கு என்ற தெளிவிலே புரிதலிலே அதை ஆனந்தமாக அனுபவிக்கின்றான் என்று நீங்கள் தெளிந்து புரிந்து கொள்ள முயற்சி செய்யுங்கள் அப்படின்னு சொல்ல வரேன். சரியா? ஸோ இப்ப கேள்வி என்ன, கேள்வியிலேருந்து விட்டு விலகிட்டேனா அப்படின்னு யோசிக்காதீங்க. கேள்வி வந்து மாயை சுகத்தை கொடுக்குமா துக்கத்தை கொடுக்குமா அப்படிங்கிறது. பரபிரம்மே மாயையாய் வந்திருக்கிறதே அப்படின்னா அந்த பரபிரம்ம ஸ்திதியில சுகம் இல்லை போல, மாயையா இருந்தாதான் சுகம் போலே அப்படின்னு தவறா புரியக்கூடாது என்பதற்காக இந்த கேள்வியை கேட்டேன். இவ்வளவு நேரம் மிக தெளிவாக உணர்ந்திருப்பீர்கள் என்றும் நம்புகின்றேன். சிம்பிளா ஷார்ட்டா ஒன் வரியில சொல்லணும்னா, சுரூபத்தில் தான் சுகம் இருக்கின்றது. சுரூபத்தை முதலில் உணர்ந்து விட்டு பின் மாயையிலே திளைத்தால் நீ கண்டிப்பாக உன் சுரூப சுகத்தோடு அந்த இன்பத்தை வெளிப்படுத்தி மகிழ்வதில் எந்த தவறும் இல்லை. அந்த நிலையை நாம் எய்துவதற்கு என்ன செய்ய வேண்டும்? குடிகாரன் எப்படி கொஞ்சம் அந்த குடியிலிருந்து வெளியே வந்து தன்னிலையை உணர வேண்டுமோ, அப்படி இந்த மாயாவின் கலப்பில்லாமல் தன்னிலையில் சுகம் காண கொஞ்சமாவது முயற்சித்து அதில் வெற்றி கண்டு நீ பிறகு மாயையிலே நீ என்ன வேணா பண்ணிக்கோப்பா அப்படின்னு சொன்ன. சரியா? இந்த ஜீவ பிரம்ம நிலையை நான் எக்ஸ்பிளைன் பண்ணும்போது என்னென்ன சொல்றேன்னா, ஃபர்ஸ்ட் சாட்சியா நின்னு பாரு அப்படிங்கிறோம். சாட்சியா நின்று அந்த மாயிலேருந்து கிட்டத்தட்ட விலகிட்ட. ஆனா சாட்சி பரபிரம்மம் அனுபவங்கிறது முழுவதுமாக மாயையை டோட்டலா விட்டு விலகிற நிற்கின்ற நிலை அவ்யக்த பரபிரம்ம நிலை. வியக்த பரம நிலையில கூட சாட்சியா நில்லு அப்படின்னு சொன்னோம். சாட்சியா இருந்து முதல்ல நீ ஜெயிக்க பழகு, பிறகு நீ பிளேயரா கூட போன்னு நம்ம அடிக்கடி சொல்லியிருக்கோம். பிளேயர்னா யாரு? ஜீவன் சொன்னோம். ஸோ ஜீவன் பிளே, அப்ப சாட்சியா இருக்கக்கூடிய தகுதி உள்ளவன் தான் ஜீவன் ஆகும்போது ஜீவன் முக்தனாக இருப்பானே தவிர, அவன் சாட்சியாக இருக்கும் தகுதி இல்லாதவன் ஜீவனாய் மாற முயற்சித்தால் அவன் உண்மையில் ஜீவனாகி விடுவான். அங்கே ஜீவன் என்பது உண்மையற்றது என்ற உணர்வை மறந்து அவன் அதில் சிக்கி கஷ்டப்படுவான் என்ற நிலையை நீங்கள் உணர்ந்தால் போதும். அப்ப நான் not against the அவ்யக்தா, அதாவது பிரம்மம் மாயையோடு இருக்கின்ற நிலைக்கு எதிரானவன் அல்ல. ஏனென்றால் பிரம்மம் மாயையை விட்டு தனித்து இருக்க முடியாது. பிரம்மம் இருக்கும் காலம் மட்டும் மாயையும் இருக்கத்தான் செய்யும். நான் இருக்கும் வரைக்கும் என் நிழலும் இருக்கத்தான் செய்யும். மாயையை துன்பம் என்று நான் வர்ணிக்கவில்லை. மாயையை கண்டு பயப்படுங்கள் என்று நான் சொல்லவில்லை.
மாயை என்பது நீதான் அதுவா இருக்கின்றாய், சுகம் அதில் இல்லை, உன் சுரூபமே சுகம் என்ற இந்த உணர்வை பெற்றுவிட்டு அழகாய் இந்த மாயையிலே இருக்க வேண்டும் என்பதே எனது ஆசையும் கூட. ஆனால் சுரூபத்தை மறந்து விடாமல் இருக்க வேண்டும் என்பதற்காக நான் இவ்வளவும் சொன்னேனே தவிர நான் மாயைக்கு எதிரானவன் அல்ல என்பதையும் சேர்ந்து புரிந்து கொள்ளுங்கள். முதலில் நம் சுரூபத்தை உணர்வோம், பிறகு நாம் இந்த மாயையிலே புகுந்தாடுவோம் என்று சொல்லி எனது பதிலை நிறைவு செய்கின்றேன்.